நண்பர்களே வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 4 notification புதியதாக வெளியாகிருக்கிறது. கண்டிப்பாக அது அப்ளை பண்ணுறதுக்காக குறிப்பாக எல்லா சான்றிதழ்களும் அவசியம் இருக்க வேண்டும். இதில் தமிழ் மீடியம் சான்றிதழ் அப்படின்னும் போது கண்டிப்பாக எல்லோரும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பீங்க. அது யாராவது வாங்கவில்லை என்றால் கண்டிப்பாக ஸ்கூல்லையோ காலேஜஸ்லேயோ வந்து நீங்கள் போயிட்டு அதற்கான ஃபார்மேட்டில் வந்து இந்த தமிழ் மீடியம் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்கான கடைசி டேட்டுன்னு சொல்லும்போது 28ஆம் தேதி கடைசி டேட்டு. 28ஆம் தேதி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டிங்கன்னா கண்டிப்பாக மறந்துடுவீங்க. எனவே உடனடியாக என்னென்ன சான்றிதழ்கள் தேவையோ அதெல்லாம் வாங்கி இப்போவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த கடைசி நேர பதட்டத்தை வந்து தவிர்க்க முடியும். எனவே தேர்வர்களே, நீங்கள் நேரம் இருக்குன்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. அதேமாதிரி வந்து படிக்கிறது வந்து தெளிவாக படிங்க. ஏன்னா நமக்கு கொடுத்துக்கிற டைம் வந்து பார்த்தோன்னா 120 நாட்கள் மட்டும்தான். எனவே நீங்கள் தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் தமிழ் தானே அப்படின்னு சொல்லி விட்டுறீங்க. நண்பர்களே, அனைத்து பகுதியிலும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.